எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் மூணு விதமான பொரியல் தாங்க. ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கொஞ்சம் காய் இருந்தது, அதெல்லாம் எல்லாம் எடுத்து நான் செஞ்சிட்டேன். ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேங்க. அப்படியே நான் வெளியில் எடுத்து வச்சாலும் ஒரு சின்ன டிப்ஸு நான் செய்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த காயெல்லாம் செய்யுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே எடுத்து அந்த ஜில்னஸோடு செய்யாதீங்க. இப்போ இது நான் பண்ணுற டி நான் பண்ணுறது தான், அது உங்களுக்கு ஒரு டிப்ஸாக சொல்கிறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, குண்டு காஞ்ச மிளகாய், வெங்காயம், மஞ்சத்தூள், கல் உப்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஒரு செகண்ட் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தவரங்காயை போட்டு அதையும் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். இது ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காவும் சிறுபருப்பு நான் அவிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இறக்கிடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க கொத்தவரங்காய்க்கு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் வந்து இது ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ணி அது அதோடு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், பூண்டு தட்டி போட்டுருங்க. இது நல்லா நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கும், தீயாமல் வதங்கும். அடுத்தது வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு தொக்கு போல் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் சேர்த்துக்கோங்க. பீர்க்கங்காயும் நல்லா கிளறி வதக்கிட்டு அதுலேயே தண்ணி இருக்கும். ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு மூடி வச்சிங்கன்னா சூப்பராக பீர்க்கங்காய் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து சோம்பு தூள் தான். சோம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டு எப்போவுமே நான் எங்கள் வீட்டில் தூள் பண்ணி வச்சுருப்பேன். அதை அதோடு சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, வெங்காயம் சேர்த்தாச்சு. சின்னதாக ஒரு வெங்காயம் போதும். சின்னதாக ஒரு தக்காளி, கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வேக வச்ச கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது முள்ளங்கியும் கோஸுங்க. இதை நல்லா ஒரு செகண்டு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா முள்ளங்கி நல்லா வதக்கணும். முள்ளங்கி போட்டால் மாதிரி இது தெரியாதுங்க. இந்த பொரியல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து மூடி வச்சுருங்க. இது கொஞ்சம் நேரம் வேகும். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா செவக்க வைங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா செவக்க வைக்கணும். சூப்பராக இருக்கும். சிம்மிலேயே பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமு சிம்மில் வைக்கணும். எப்போவுமே ஹையில் வைக்கக்கூடாது. மறந்துட்டால் நமக்கு வந்து தீஞ்சிரும் காயெல்லாம். ஹெல்த்தியான டேஸ்டியான காய் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காய் தொக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். நான் நைட்டுக்கு வச்சுக்க போகிறேன். மீதி ரெண்டு பொரியலும் தான் தொட்டுக்க போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.